டிஏ டீம் வெரி குட் ஆஃப்டர்நூன் அவங்க எல்லாருக்குமே தெரியும் இப்போ நிறைய பேப்பர் நியூஸில் வந்து ஹீட் ஸ்ட்ரோக் இந்த வருஷம் வந்து வெப்பம் அதிகம் இன்னுமே அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது ஐம்பது வயசுக்கு மேலே அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்கலாம் வெயிலில் நடந்து போகும்போதே மயங்கி விழுந்து இறக்கக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய ஜிஹெச்எஸில் அந்த ஒரு ஃபார்முலா கண்டுபிடிச்சு இன்றைக்கி எல்லாருக்கும் சொல்கிறாங்க ஹீட் ஸ்ட்ரோக் அதனால் கொஞ்சம் தயவு செய்து நீங்கள் நம்ம சென்டர்ஸ்க்கு வரக்கூடிய நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள் பாடியோட டெம்பரேச்சரை முப்பத்தி ஏழு டிகிரிக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு என்னென்ன உணவு பழக்க வழக்கங்கள் சொல்லலாம் அப்படின்றத சஜஸ்ட் பண்ணுங்கள் ரொம்ப முக்கியம் சின்ன வெங்காயம் ரொம்ப சப்போர்ட் பண்ணும் கருப்பு கவுனி அரிசி கொஞ்சம் அதிகமா பயன்படுத்த சொல்லுங்க நைட் ஊற வச்சு காலையில கொதிக்க வச்சு சின்ன வெங்காயம் சேர்த்து எடுக்க எடுக்க நல்லது அதில் எடுக்கக்கூடிய அந்த நீர் ஆகாரம் பழைய கஞ்சி தண்ணி வந்து நிறைய எல்லாரையுமே காலையில எடுக்க சொல்லுங்க மண்பான தண்ணி பயன்படுத்த சொல்லுங்க தர்பூசணி மோர் மாதிரியான நீர் காய்கறிகள் கொஞ்சம் அதிகமா வந்து பயன்படுத்த சொல்லுங்க தொப்புள்ள நல்லெண்ணெய் வச்சு இது வந்து பிராக்டிஸ் பண்ண சொல்லுங்க அதிகப்படியான வெயில் இருக்கக்கூடிய பிளட் பிரஷர் இருக்கக்கூடிய போக போவேன் சொல்லுங்கள்